பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதனவை ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பார்க்க போகிறோம் பிப்ரவரி இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் இந்த வாரம் முழுவதும் தேய்விரை நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் கும்ப ராசி கால பதினோராவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் ராசியில் தான் இருக்கிறார் மூலத்திரி போன வீடு ஆட்சி வீடு அமக்களமான ஒரு நிலை இதில் என்னெல்லாம் ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார் ஏழுங்கிறது நல்ல இடம் மனைவி ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானம் எல்லாம் ஏழாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்வது சிறப்பு ஆனால் சூரியனுக்கு சனி ஆகாது அதனால் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் அல்லது அவங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டாங்க மற்றபடி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நல்லா இருக்கார் ரெண்டாம் இடத்துல ராகு நிறைய ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது மூணாம் இடத்துல குரு இருக்கார் அவர் பார்வை பலம் சுபம் உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பனிரெண்டில் உச்ச நிலையில் இருக்கிறார் இப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஓஹோன்னு இருக்க போது என்னங்க ஏழ் ரட்சணையை போயிட்டுருக்கு நீங்கள் வேறு ஓஹோன்னு இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக யார் ரட்சனையும் என்னங்க பண்ண போகுது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை தன்மை ஏற்படும் மா மற்றபடி பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சுபீட்சம் ஒரு வா வாழ்க்கையை காட்டிட்டு போகும் இதான் வாழ்க்கை இதான் உலகம் இதான் வேலை இதான் உத்தியோகம் இதான் தொழில் அப்படிங்கிற ஒரு நிரந்தர தன்மையை ஏற்படுத்தி விட்டு செல்லும் மற்றபடி கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார் இந்த ரெண்டில் ராகு இருந்தால் ப்ளஸ் என்னன்னா குடும்பத்தை பெருசாக விரிவாக்கம் பண்ணுவார் குடும்பத்தை பெருசாக விரிவாக்கம் பண்ணுவார் நல்ல வருமானம் நல்லா வரும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுவதில் எச்சரிக்கை தேவை ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க வெல்லும்னா ஓகே கொல்லும்னு வந்தால் பிரச்சனை இல்லை ஒரே ஒரு சொல்லால் பிரச்சனை ஆகிடுமே அதனால் எச்சரிக்கையாக பேச வேண்டும் மற்றபடி கொடுக்கல் வாங்கல் லாவாதேவி ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் ராக் இருக்கிறார் தாராளமயம் நீங்கள் ஒரு லட்ச ரூபா கடன் கிரியத்தில் ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும் நீங்கள் கொடுக்கணுன்னாலும் நீங்கள் விரும்பி கொடுப்பீங்க அப்படி வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும் மூணாம் இடத்துல குரு இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் சண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டங்கள் வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு சீரியல் பண்ணுற ஒரு ப படம் பண்ணுற இன்னொரு வாய்ப்பும் தேடி வரும் அப்போது வந்து வருமானம் நல்லா சிறப்பாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நல்லா இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ரெகிக்னேஷனும் கிடைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் ரெண்டாவது ஸ்தானத்தில் இரண்டாவது ஸ்தானத்தில் ராகு இருந்து குடும்பத்தில் சண்டை வரும் சச்சரவு வரும் வீட்டில் வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நண்பர்கள் நண்பர்களாலும் கூட பிரச்சனை வரும்னு சொன்னோம் ஆனால் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி அவ்வளோ ஒரு அன்னொன்னியம் அப்படி ஒரு ஒற்றுமை அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் கூட்டு தொழில் செய்கிறவங்க கூட்டாளிகள் நன்மைகள் க க நடக்கும் கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் ஆனால் எட்டாம் இடத்துல கேது இருக்கார் இந்த வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண நீங்கள் மாட்டீங்க இருந்தாலும் மற்றவங்களுக்காக நீங்கள் சிபார்சு இல்லை வேறு ஏதாவது பண்ணாலும் அது பெரிய உங்களுக்கு பெரிய ப பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையாகாது போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு மற்றவங்களுக்காக கூட நீங்கள் போகலாம் உங்களுக்காக இல்லைனாலும் அதனால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது வெளிநாட்டு பயணம் வெளியூர் பயணம் உங்களுக்கு ஆதாயத்தை தரும் அது தொழில் ரீதியாக இருக்கலாம் உத்தியோக ரீதியாக இருக்கலாம் இல்லை கல்வி ரீதியாக இருக்கலாம் அது வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்லதே செய்யக்கூடிய நிலை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா என்ற பேரில் போயிட்டு வரலாம் அதுவும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் மற்றபடி தான தர்மங்கள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் இந்த திருப்பணிகள் கோயிலுக்கு திருப்பணிகள் நிறைய செய்வீங்க மற்றபடி பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்தை அதிபதி செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருப்பவர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயம் சார்ந்த பிரிவில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே ஒரு உச்சம் ஏன்னா ராசிநாதன் பத்தாம் இடத்து அதிபதி உச்சமாக இருக்கார் ஸோ வேலை வாய்ப்பு கிடைக்கும் நல்ல சம்பாத்தியம் உச்சமான சம்பளம் நல்ல ச ச நல்ல வருமானத்தை பார்க்க போகிறீங்க ஆனால் இன்புட்டு பார்த்திங்கன்னா சனி பார்வையில் இருக்கிறதால அதிகப்படியாக நேரம் உழைக்க வேண்டியிருக்கும் அதிகப்படியான உழைப்பு இருக்கும் அப்போ அதிகப்படியான நேரம் உழைக்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த வருமானம் வரத்தானங்க வரும் மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்ப்பது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் தொடங்க போகிறது அற்புதமான காலகட்டம் மூத்த சகோதரத்தால் நன்மைகள் நடக்கும் பனிரெண்டில் செவ்வாய் இருக்கிறார் ஏதோ இடம் வாங்குறீங்க வீடு வாங்க போகிறீங்க மனை வாங்க போகிறீங்க பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ண போகிறீங்க அப்படி ஒரு நிலை இருக்கும் பெண்களால் செலவினங்கள் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது மற்றபடி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சந்திராஷ்டிரம் நாட்களாக இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்